ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Meenam Rasi Palan March 12, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்ற நல்ல காலம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பழைய நண்பர்கள், உறவினர்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை உருவாகும். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நிறைவேறும். உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் குறையும். மகிழ்ச்சியான நாள். 1. நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கடைசி நேர முயற்சிகள் வெற்றி தரும். பதிவு செய்யப்பட்ட வேலைகள் கைகூடும். சில தாமதம் ஏற்பட்டாலும் நினைத்தபடி முடிவுகள் கிடைக்கும். முயற்சி மேற்கொண்டால் விரும்பிய இலக்கை அடையலாம். 2. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். முன்பாக உறுதி செய்யப்பட்ட உதவிகள் கைகூடும். பணிப்பளு குறைந்து நிம்மதி ஏற்படும். நேர்மறையான சக்திகள் உங்களை வழிநடத்தும். 3. பழைய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களுக்குப் பிறகு பழைய நண்பர்கள் சந்திக்கும் வாய்ப்பு. வழிநடத்தியவர்கள் மீண்டும் அணுகி உதவுவார்கள். வழிவகுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய உறவுகள் மறுபடியும் புதிய சக்தியாக மாறும். 4. வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலை உருவாகும். இன்றைய வர்த்தகச் செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். கடந்த நாட்களாக இருந்த பணப்பிரச்சனைகள் தீரும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். முடங்கிய வியாபாரம் மீண்டும் செழிக்க வாய்ப்பு. 5. பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் சாதகமாக முடிவடையும். உரிமை தொடர்பான விவகாரங்களில் வெற்றி. பரம்பரை வழியாக வந்த சொத்துக்கள் பயன்படக்கூடும். சொத்து முறையீடுகளில் எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கும். 6. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். குடும்பத்தில் திருமண பேச்சுக்கள் உறுதியாகும். மற்ற முக்கிய விழாக்களுக்கு நல்ல காலம். உறவினர்களிடம் நல்ல செய்திகள் பகிரலாம். குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும் சந்தர்ப்பம். 7. உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் குறையும். வேலையின் அழுத்தம் குறைந்து சுலபமான சூழ்நிலை. உயர் அதிகாரிகள் புதிய சலுகைகளை வழங்கலாம். தொந்தரவான வேலைகள் குறையும். புதிய பொறுப்புகளுக்காக உங்களை தயார்படுத்தலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
பூரட்டாதி, உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத இடத்தில் உதவி கிடைக்கும். உத்திரட்டாதி, லாபகரமான நாள். வருமானம், ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். ரேவதி, பொறுப்புகள் குறையும். வேலை சார்ந்த அழுத்தம் குறையும். இன்று செய்ய வேண்டியவை: பண விஷயங்களில் சாதகமான முடிவுகளை ஏற்படுத்த முயற்சி செய்யவும். உறவினர்களுடன் மனம் திறந்து பேசவும். தடைப்பட்ட வேலைகளை முடிக்க முன்னேறவும். வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: உடனடியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். பழைய மனக்கசப்புகளை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அதிக நம்பிக்கையுடன் யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். திடீர் செலவுகளை கட்டுப்படுத்தவும்.